எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னு சொன்னால் சோப்பு தான். நம்ம வீட்லேயே ஹோம்மேடு சோப்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் நான் காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது நான் 280 ரூபா கிட்டு, அப்படியே கிட்டில் வந்து இந்த 2 பாக்ஸு, அதுக்கப்புறமா 1 கிலோ கிளிசரின் இருந்துச்சு. நான் இப்போ வந்து ஒரு அரை கிலோவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ எடுத்து வச்சிட்டேன். அதுக்குள்ளே என்னெல்லாம் ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆலுவேரா, அதுக்கப்புறமா கஸ்தூரி மஞ்சள் இடித்து நான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா தேங்காய் பாருங்கள், தேங்காய், இது செக்கெண்ணெய். அதுக்கப்புறமா இது வந்து குப்பைமேனி இலையும், அதுக்கப்புறமா வேப்பு இலையும் தான். நமக்கு வேறு என்ன ஹெர்பல் வேணுனாலும் போட்டுக்கலாம். இப்போ துளசி, அதுக்கப்புறமா திருநூறு பத்தினி, அந்த மாதிரியெல்லாம் போட்டுக்கலாம். அப்புறம் கேப்சூல்ஸ் பாருங்கள், இதில் ஒரு 3 4 போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இதை அரைச்சிட்டு நீ சாறு எடுத்துகிட்டு நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீதியை ஸ்கூபாக போட்டு கட் பண்ணிக்கலாம் மெல்ட் பண்ணுறதுக்கு. இனி இந்த குப்பைமேனி இலையும் வேம்பும் அரைச்சதை இந்த சாறு எடுத்து இதில் கலக்கிடலாம். அதுக்கப்புறமா தேங்காய் இதில் கலக்கிடுவோம். அதுக்கப்புறமா கேப்சூல்ஸ், இது வந்து நேச்சுரல். இது நான் அரை கிலோவுக்கு 3 கேப்சூல்ஸ் எடுத்திருக்கேன். நான் வாசனைக்காக ஜவ்வாது தான் யூஸ் பண்ணுறேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து ஜவ்வாது ரொம்ப இஷ்டம், அதனால் இது போட்டுக்கலாம். இனி இந்த அரைச்சி வச்ச மஞ்சத்தூளையும் போட்டு நல்லா கலக்கிக்கலாம். இது கட்டை மஞ்சளை நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதான் கலக்கியிருக்கேன். இனி கிளிசரினை நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதில் கலக்கிக்கலாம். வாங்க பார்க்கலாம். கொதிக்கிறது தண்ணி வச்சுருக்கோம், கொதிக்குது. அப்போது நம்ம ஒரு பாத்திரத்தில் அந்த கிளிசரின் போட்டு அப்படியே மெல்ட் ஆகிற வரைக்கும் வச்சிடலாம். இது டபுள் பாயில்டு மெத்தடில் தான் வைக்கணும் பாருங்கள்.
பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு பாருங்கள். நீ நல்லா மெல்ட் ஆகணும். நல்லா கரைஞ்சி விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த அரைச்சி வச்சதை ஊற்றணும். வேம்பும் அதுக்கப்புறமா குப்பைமேனி இலையும் மஞ்சள், அதுக்கப்புறமா சென்ட் எசன்ஸு, ஜவ்வாது, தேங்காய், அப்புறம் மஞ்சள், விட்டமின் கேப்சூல்ஸ், இ கேப்சூல்ஸ். ஃபுல்லாக மெல்ட் ஆகிடுச்சு. நம்ம இந்த கலக்கி வச்ச கலவையை எடுத்து அதில் ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விடணும். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. மஞ்சள் நம்ம போட்ட உடனே நல்ல ஒரு ஹெர்பல் சோப்பு. நம்ம இதை தேய்ச்சி இது குளிக்கிறதுக்குங்க.
ஒரு வழியாக சோப்பு தயாரிக்கிறதுக்கு அந்த கலவை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பர். நான் இதான் ஃபஸ்ட் டைம், செகண்ட் டைம் தயாரிக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. 3 மணி நேரம் நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமா நம்ம சோப்பை எடுத்துடலாம்.
அடுத்த அச்சில் ஊற்றுறோம். இது ஆர்டின் ஷேப்பில் இருக்குது, ரவுண்டில், ட்ரையாங்கிளில் இருக்குது. நமக்கு 8 சோப்பு, இன்னும் கூட ஒரு சோப்புக்கு இருக்குது. அரை கிலோவுக்கு 9 சோப்பு. இதுலேயே நிறைய நிறைய ஊற்றியாச்சு. கரெக்டாக 8 சோப்பு வந்திருக்கு பாருங்கள். நல்லா சுத்தமான ஹோம்மேடு ஹெர்பல் சோப்பு, எந்த கெமிக்கலும் இல்லாமல். இது 3 மணி நேரம் ஆற விட்டு அதுக்கப்புறமா எடுத்து பார்ப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நேற்று சோப்பு நம்ம பண்ணோம் இல்லையா, இன்றைக்கி மோல்டில் நல்லா செட் ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி வருது அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஹெர்பல் சோப்பு நம்மளே தயார் பண்ணது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல பாருங்கள். எந்த வித கெமிக்கலும் இல்லாமல் மூலிகையெல்லாம் போட்டு நம்மளே ரெடி பண்ண சோப்பு எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்களேன். பாருங்கள், அரை கிலோவுக்கு வந்து 8 சோப்பு, 9 சோப்பே வந்திருக்கும். நாங்கள் நிறைய நிறையாவே மோல்டில் ஊற்றிருந்தோம். அதே மாதிரி இதுவும் பாருங்கள், எவ்வளோ டிசைன் அழகாக வந்திருக்கு பாருங்கள். கவர் பண்ணலாம், நம்மளே சோப்பு வியாபாரம் பண்ணிக்கலாம் போல். இது ஒரு அச்சு. ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள், வீட்டில் ட்ரை பண்ணி. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Please friends, bye.